ஒயிடு போடாமல் பந்து போட தெரியுமா?
இல்லை, அது வராது.
அது வராது. நீங்கள் ஒயிடு போடும்போது உங்கள் டீம்மேட்ஸோடைய மனக்குமுறல் என்னவா இருக்கும்?
சாவடிக்கனே வந்துட்டான்டா செத்த பையன், செத்த பையன் சாவடிக்கனே வந்துட்டான்டா.
பரவாயில்ல. ஆ, எவ்வளோ வருஷமாக cricket விளையாடிட்டு இருக்கிறீங்க?
நான் விளாட்றேண்ணா சின்ன வயசுலேருந்தே.
சின்ன வயசுல இருந்தே விளையாடுறீங்களா? சின்ன வயசுலன்னா ஒரு ஒன்றரை வயசு, மூன்றரை வயசு, நாலரை வயசு.
ம் ஆமாம். இல்லை, ஜட்டி போடாததுலேருந்து வந்து விளாண்ட்ருக்கேன்.
Sunday மேட்ச் போனாலும் ஃபர்ஸ்ட் நிற்கிறாரு. வீட்டில் எப்படி விட்றாங்கிறதான் பார்க்கணும். இவருடைய டிப்ஸ் வந்து நிறைய பேர்த்துக்கு யூஸ் ஆகும்னு நினைக்கிறேன். இந்த வீட்டிலலாம் உங்களை வந்து திட்டுறதே கிடையாதா?
ஆரம்பத்தில் நீங்கள் சண்டை போட்டுறணும். அன்னைக்கு சண்டை போட்டிங்கன்னா நீங்கள் எப்படா வீட்டை விட்டு வெளில போவாங்கன்னு பார்ப்பாங்க. வெளில போயிட்டு தாராளமாக வந்துடலாம்.
Welcome to great Kirikalan magic show. அலைகடலான திரண்டு வந்த ஆர்ப்பாட்டமே இல்லாமல் இங்கு அமைதியாக அமர்ந்திருக்கும் என் ரசிக பெருமக்களே, உங்கள் எல்லோருக்கும் என் அன்பார்ந்த முதல் வணக்கம்.
இந்த Sunday ஒரு நாள் cricket விளையாடுறதுக்காண்டி ஒரு கூட்டத்தை பாருங்களேன். சரியான ஒரு கூட்டம், எல்லாமே ரொம்ப யூத்தான கூட்டம். அப்படி சொல்லிட்டு தான் அந்த கூட்டத்துக்குள்ளே நம்மளும் ஒளிஞ்சு உட்காந்துருக்கோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற மெயின் கண்டென்ட் என்ன தெரியுமா? ஒவ்வொரு நாளும் cricket விளையாடுறதுக்கு இவங்கெல்லாம் படுற பாட்டை பற்றி தான் கேட்க போகிறோம். வீட்டில் என்னென்ன பொய்யெல்லாம் சொல்லிட்டு வந்திருக்காங்கன்னு உள்ளே போய் பார்க்கலாம். பார்க்கலாமா? Come on boys. முதல்ல நம்ம கார்த்தி சார், நம்ம டீம் கேப்டன் கார்த்தி சார்,
அவனை மாட்டாடா என் பம்பர கட்ட மண்டை.
அவர் தான் வந்து நம்மளுடைய ஃபஸ்ட்டு.
ஏன்
இல்லை இல்லை எங்களுக்கு கண்டென்ட்டே கிடைக்கல. ஏன்னா கடைசியில் பார்த்தா சண்டேவே எங்களுக்கு ஒரு கண்டென்ட் கிடைச்சிருக்கு.
அதுக்கு நான் தான் கிடச்சேனா?
அதை பிடிச்சிட்டு தான் வந்திருக்கோம். இந்த மைக் உங்களுக்காகவே இப்போ புதுசாக வாங்கிட்டு வந்திருக்கோம். ஏன்னா நீங்கள் நிறைய பேசணும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய ஆசை.
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது?
உங்கள் பேர், உங்கள் ஊரை முதல்ல சொல்லுங்க பார்ப்போம்.
இதெல்லாம் செய்யணுமா? ஏதோ ஸ்கேம் பண்ணுற மாதிரி இருக்குது.
இல்லை இல்லை ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை. அதாவது Sunday கரெக்டாக யார் விளையாட வந்துட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறத கவனிச்சா அதில் ஃபர்ஸ்ட் இருக்கக்கூடியது கார்த்தி சார்.
அதில் அஸ்வின்
நீ உருட்டுமா, உன் நல்ல மனசுக்கு நீ தான் ஜெயிப்ப.
அஸ்வின்
ஏன்னா சாட்டர்டே மேட்சுக்கு போனாலும் ஃபர்ஸ்ட் நிற்கிறாரு, Sunday மேட்சுக்கு போனாலும் ஃபர்ஸ்ட் நிற்கிறாரு. வீட்டில் எப்படி விட்றாங்கிறதான் பார்க்கணும். இவருடைய டிப்ஸ் வந்து நிறைய பேர்த்துக்கு யூஸ் ஆகும்னு நினைக்கிறேன். இந்த வீட்டிலலாம் உங்களை வந்து திட்டுறதே கிடையாதா?
ஆரம்பத்தில் நீங்கள் சண்டை போட்டுறணும். அன்னைக்கு சண்டை போட்டிங்கன்னா நீங்கள் எப்படா வீட்டை விட்டு வெளில போவாங்கன்னு பார்ப்பாங்க. வெளில போயிட்டு தாராளமாக வந்துடலாம்.
வணக்கம்.
வணக்கம் மாப்பிள.
அதுக்கப்புறம் சமாதானம் ஆகிக்கணும். இதுதான்
யாரையா நீ அப்படிங்கிற அளவுக்கு ஒரு சரியான கண்டனை கொடுத்துருக்கிறாரு. இந்த இளைஞர்களுக்கு சரி ஓகே, வீட்டில் சண்டை போட்டுட்டீங்க ஓகே, இந்த கல்யாணம் ஆகாத அந்த அந்த குட்டி பசங்க, சிங்கிள் பாய்ஸ், அவங்களுக்கு
அவங்களுக்கு கால் கட்டு போகிற வரைக்கும் ஓட வேண்டியதுதான்.
அதுக்கப்புறம் ஓடவே முடியாது. கார்த்தி சார் கேப்டன் அருமையாக சொல்லியிருக்கிறாரு. அந்த பக்கமாக இப்போ தான் ஒரு ஒம்பது மணிக்கு எந்திரிச்சு வந்திருக்கிறாங்க ஒரு டீமு. ஓகே, ஸோ ரெண்டு மூணு பேர் ஒரு கொட்டாவில் இருந்துட்டு இருக்கிறாங்க. டீமை பற்றி பயங்கரமாக பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் ஒன்று திட்டுவாங்கன்னு நினைக்கிறேன், கவனமாக போய் டீல் பண்ணுவோம்.
தம்பி உங்கள் பேர் சொல்லுங்க தம்பி.
சஞ்சய்ண்ணா.
சஞ்சய் தம்பி, எத்தனை படிக்கிறீங்க?
நான் காலேஜ் செகண்ட் இயர் முடிச்சேன்.
இப்போ எவ்வளோ வருஷமாக cricket விளையாடிட்டு இருக்கிறீங்க?
நான் விளாட்றேண்ணா சின்ன வயசுலேருந்தே.
சின்ன வயசுல இருந்தே விளையாடுறீங்களா? சின்ன வயசுலன்னா ஒரு ஒன்றரை வயசு, மூன்றரை வயசு, நாலரை வயசு
ம் ஆமாம். இல்லை, ஜெட்டி போடாதுலேருந்து வந்து விளாட்ருக்கேன்.
ஆ, இதுக்கு பேர் ஜோக்கா?
கேட்டுறா.
ஓ, இதெல்லாம் போட்டு போறேண்ணா நீ.
தம்பி வெயிட் பண்றா,
மேடம், நான் வீட்டுக்கு போகணும் மேடம். நிறைய வேலை இருக்குது மேடம் எனக்கு.
வெயிட் பண்றா. சரி சரி, எவ்வளோ எவ்வளோ வருஷமா?
ஆ,
சின்ன வயசுல இருந்தே விளையாடிட்டு இருக்கிறீங்க.
நான் ஒரு அஞ்சா அஞ்சாவதுலேருந்து வந்து விளாட்றேன்.
சரி ஓகே. நீங்கள் ரெகுலராக விளையாடிட்டு இருக்கீங்களா?
ஆ ஆமாண்ணா.
இல்லை ரெகுலராக ஆடிட்டு இருக்கிறீங்க.
ம் அதெல்லாம் திட்ட மாட்டாங்க.
அப்போ வீட்டில் எதுவும் திட்டுறதே கிடையாதா? ஏதாவது பொய்யே சொல்லிட்டு வரீங்களா, உண்மையை சொல்லிட்டு வரீங்களா?
cricket விளையாடுறதுக்கு ஏண்ணா திட்ட போகிறாங்க? விளையாட்டு ஸ்போர்ட்ஸ் தானே.
தம்பி உங்கள் பேர் சொல்லுங்க.
முகமது சராஃபத் அலி ஆரிஃப் ஹுசைன்.
இல்லை கூட ஒரு பத்து பேரை சேர்த்து நீட்டமாக வச்சுக்க வேண்டியதானே. மறுபடியும் சொல்லுங்க உங்கள் பேரை.
முகமது சராஃபத் அலி ஆரிஃப் ஹுசைன்.
என்னடா இவன் பேரை மட்டும் கேட்டால் வீட்டில் உள்ள பேரை எல்லாம் மொத்த மொத்தமாக சொல்லிட்டு இருக்கிறான் இவன்.
தங்கதுரை, ஒரு அளவுக்கு மேல பண்ண கொன்றும் பார்த்துக்கோங்க.
இது உன்னோட பேர் தானா தம்பி? சரி இந்த கொஸ்டின்.
தாத்தா பேர்லாம் இருக்குதுண்ணா.
ஓ தா சரி இப்போ சொல்லு மறுபடியும் உன் பேரை சொல்றா.
அதுதான் அதுதான் சேர்த்து வச்சிட்டாங்க அப்படியே.
சரி முதல்ல உன் பேரை சொல்றா.
ஐயோ, மீண்டும் மீண்டுமா?
முகமது சராஃபத் அலி ஆரிஃப் ஹுசைன்.
உங்க அப்ப தாத்தா பேர் என்னடா?
அது என்ன சேர்த்து வச்சுக்கிறாங்க.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
பேரே அதுதான், ஃபுல் பேரு
ஆ ஃபுல் பேரா?
ஃபுல் பேரே அப்படிதான்.
மறுபடியும் நான் ஞாபகம் வச்சு பார்க்குறேன். முகமது சராஃபத் அலி ஆரிஃப் ஹுசேன்.
சராஃபத் அலி ஆரிஃப் ஹுசைன்.
பரவாயில்லடா, பரவாயில்ல, நல்லா நல்லா சூப்பராக. அதனால தான் பையனோட ஹேர் ஸ்டைலுமே பயங்கரமாக இருக்குன்னு நினைக்கிறேன். ஓகே, எத்தனை வருஷமாக cricket விளையாடுறீங்க?
cricket வந்து ஒரு ஃபிஃப்த்துலேருந்து.
உங்களுக்கு cricket விளையாட தெரியுமா?
ஏதோ உங்கள் புண்ணியத்தில்.
ஒயிடு போடாமல் பந்து போட தெரியுமா?
இல்லை, அது வராது.
அது வராது. நீங்கள் ஒயிடு போடும்போது உங்கள் டீம்மேட்ஸோடைய மனக்குமுறல் என்னவா இருக்கும்?
சிரிக்கிறானி வெக்கமா இல்ல?
சாவடிக்கனே வந்துட்டான்டா செத்த பையன், செத்த பையன் சாவடிக்கனே வந்துட்டான்டா.
பரவாயில்ல. ஆ ஓகே ரைட்டு, பரவாயில்லடா. அப்பா தம்பிக்கு அந்த அந்த அப்போ அந்த நேரத்தில் உங்களுடைய ஃபீல் எப்படி இருக்கும்?
ஐயோ நல்லா போடணும் அப்படின்ட்டு இருக்கும்.
ஆ போடலான்னா
அதாவது வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசக்கூடாது, எதா இருந்தாலும் நியாயமா பேசணுமா இல்லையா?
ஆ எக்கியாலே அப்படின்னு இருக்கும்.
இவனுக்கு திட்டு வாங்கிலே.
சரி ஓகே ரைட். இன்றைக்கி நம்ம மெயின் கண்டென்ட்டாக பேசுகிறது என்னென்னா, வீட்டில் வந்து நம்ம cricket விளையாட வரும்போது வீட்டில் என்ன மாதிரியான பொய்யை சொல்லிட்டு வருவீங்க?
இல்லைண்ணா, அவங்க தூங்கி எழுந்திக்கிறது பத்து மணி ஆகுண்ணே. நான் அப்படியே அதே சாக்கில் வீட்டை பூட்டிட்டு சாவி எடுத்து உள்ளே தூக்கி போட்டுட்டு வந்துடுவேன்.
நான் தூங்கிட்டேன், பார்க்கல. இப்போ தான் எந்திரிச்சு வந்தேன்.
திருடர்களே குறிப்பு. ஏன்னா அதாவது நம்ம தம்பிகளுக்கு அட்வைஸ் பண்ணுவோம்னு சொன்னா திருடர்களுக்கு அட்வைஸ் பண்ணிட்டு இருக்கிறான்.
சாவி எடுத்து உள்ளதாங்க போடுறேன், எடுக்க முடியாதுல்ல.
ஜன்னல் திறந்து வச்சுட்டு டோர் லாக் பண்ணிட்டு உள்ளே தூக்கி போட்டு
திருப்பி கேளுங்க, மறுபடியும் நம்ம எடுக்கிற அளவுக்கு போடுவீங்களா?
எடுக்க சேர் மேலே வச்சுட்டு வருவேன். எடுக்கிற அளவுக்கு
நம்ம கைவிட்டு எடுக்க முடியாது, உள்ள இருக்கிறவங்க தான் எடுக்கணும்.
இல்லை, நம்ம கை விட்டு எடுக்கலாம். டோரு லைட்டாக சாத்தி வச்சிருக்கேன்.
இதே வேலை இதே வேலை மேலே நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம். சரி அப்பா, வீட்டில் வந்து எழுப்பி விடலன்னா இந்த வேலையை நீங்கள் ஃபாலோ பண்ணலாம்.
எழுப்பி விட்டா கத்துவாங்க, ஒரு நாள் தானே நான் Sunday தூங்க விட மாட்டேங்கிறியா அப்படின்னு வாங்க.
ஆ எழுப்பி விட்டா கத்துவாங்க. சரி ஓகேடா, நல்ல குறிப்பிடா தம்பி. வாழ்க ஜனநாயகம். இனியாவது ஒயிடு போடாமல் பந்து போடுறா.
ட்ரை பண்றேன் மேடம், ட்ரை பண்றேன் மேடம்.
இன்னி வரைக்கும் அதுக்காக தான் நான் ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
நன்றி.
நன்றி.
என் பேர் கணேஷ்.
கணேஷ், ரொம்ப அம்சமாக இருக்கிறீங்க. எவ்ரி எல்லா மேட்சுமே வந்து எவ்ரி Sunday நீங்கள் cricket விளாட வந்துடுறீங்களா?
ஆ ஆமாம், வந்துடுவேன்.
சரி, வரும்போது உங்களுக்கு எதுவும் டிஃபிகல்ட்டா இல்லையா? வீட்டில் எதுவும் திட்டுறதெல்லாம் இல்லையா?
வீட்டிலலாம் எதுவும் சொல்ல மாட்டாங்க, ஆள்கிட்ட மட்டும் போய் சொல்லிட்டு வருவேன்.
என்னடாப்பா வயசு உனக்கு? ஆ ஏ ராமு, காலம் மாறி போச்சுடா.
இல்லை, வீட்டுக்கு தெரியும், எல்லாருக்கும் தெரியும், அவங்க வீட்டுக்கும் தெரியும்.
அவ்வளோ சூப்பரா. அப்பா அப்பா ஆமா, நமக்கு கேட் ஓப்பன். Right, okay. அதாவது கல்யாணத்துக்கு முன்னாடியே இந்த பயம் இல்லை, வீட்டுக்கு பயப்படுறதெல்லாம் ஆளுக்கு பயப்படுறதுங்கிறாங்க. கல்யாணம் ஆனா ரைட்டு. அப்போ அந்த ஆள்கிட்ட எப்படி போய் சொல்லிட்டு வருவீங்க?
இல்லை, விளாட போகிறது இல்லைன்னு சொல்லிட்டு தான் வருவேன் நான். இங்கே வாட்ஸ்அப்பில் வந்து ஃப்ளைட் மோடு போட்டு வந்துடுவேன்.
சோலி முடிச்சு.
இது அம்சமான ஒரு இதுடா.
ஆனால் யூடியூப்ல போட மாட்டேன்னு சொன்னால் எல்லாத்தையும்
நான் போட மாட்டேன், போட மாட்டேன், அதான் வேணும் எனக்கு. சரி, வேற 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 மாதிரி இப்போ ஃப்ளைட் மோடுக்கு போயிட்டோம்னா அப்போ தெரிஞ்சு
ஆன்லைனில் வந்தாலும் காட்டாது, ஆஃப்லைன் தான் காட்டும்.
அப்படி வேற ஒன்று இருக்கா? சரி, ரைட்டு. வேற வேற இந்த ஒரு டிப்ஸ் தான்.
அவ்வளோதான்.
அப்படி கேளு.
சொல்லுடி கருப்புட்டி உண்மையில கொடுக்கல உம்மா
அதாவது தெரியாது.
இந்த விளையாட்டெல்லாம் என்னிட்ட வச்சுக்காத.
தெரியாது தெரியாது தெரியாது.
என்னடா தெரியாது?
ஃப்ளைட் போடுப்பா தம்பி, குறிப்பு அருமையாக கொடுத்துருக்குறான். இப்படிப்பட்ட கூட்டத்துக்கு இடையில என்ன சரண் வந்து என்ன போய் சொல்லிட்டு வருவான் அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம்னு வச்சுக்கோயேன்.
நான் போய் சொல்ல மாட்டேன். போய் சொன்னா எங்கள் அம்மா தலைப்பாக்கத்தி செவுத்துலேயே விடுவாங்க.
ஐயோ சாமி, இவன் வேற. டேய் கூட்டு போங்கடா, கோவத்துல போட்டுற போறேன்.
இது அடுத்த குறிப்பு. ஏன்னா நூறுக்கு பேச சொன்னா ஆயிரத்துக்கு பேசிட்டு இருக்கிறான். வாழ்க்கை ஜனநாயகம் இதுதான். ஒவ்வொரு வாரமும் cricket விளையாட வரும்போது என்ன பாடுபடுறோங்கிறத வந்து சூப்பராக சொல்லியிருக்கிறாங்க. இதோபடியே உருவாகிறது, இதோடய போதும். ஏன்னா தெரு தெருவாக பழுது பார்க்க போனால் நமக்கே பழுது பார்த்துட்டு போகிறான். வளர்ந்துட்டான். நன்றி, மீண்டும் சந்திப்போம். பாய்.